Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். செல்வ நிலைக்க வைக்க ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை ஒரு பரிகாரம் நாளை நாள் செய்யணும். அது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். செல்வங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிடைக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். செல்வம் கிடைக்கிறது விஷயம் கிடையாது, அது நிலைக்க வைக்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப டஃப்பான ஜாப்பாக இருக்குது. இந்த விஷயத்தை நாம் கரெக்டாக வந்து செய்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செல்வத்தை நிலைக்க செய்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செல்வ நிலைக்க எத்தனையோ பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை தாண்டி ஒரு முக்கியமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நாளை நாள் ஆகஸ்ட் மாதத்துடைய பதினாறாம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய முப்பத்தி ஓராவது நாள். நாளை நாள் இந்த ஆடி மாதத்துடைய ஐந்தாவது வெள்ளி, அதாவது ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளி. இந்த வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் தலைவிதி மாறும். உங்கள் தலைவிதி மாற நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அந்த பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த பரிகாரத்தை ஆதி காலத்தில் முன்னோர்கள் பண்ணி பயனடைஞ்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பரிகாரங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு அதை நம்பிக்கையோடு பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் பண்ணிங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வாங்க, பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, நாளை ஆடியுடைய கடைசி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு, ஏகாதசி இதெல்லாம் வருது. ஸோ ஒரே நாளில் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கிறதுனால நமக்கான பரிகாரம் செய்கிறது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பலிக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை நாலு நாள் செய்யறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, பரிகாரம் எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஒரு மனிதன் செல்வ வளத்தோடு சீரு சிறப்போடு பிறர் போற்ற ஓஹோ என்று வாழ வேண்டும் எனில் அதற்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் கடாட்சம் கண்டிப்பாக தேவை. சுக்கிரனுடைய பார்வையும் நிச்சயமாக வேண்டும். இத்தகைய செல்வ வளத்தை அருள்வதில் முதன்மையான தாயார் என்றால் சமுதாயத்தில் அந்தஸ்து, கௌரவம், கம்பீரம் அனைத்தும் வழங்குவதில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முதன்மையானவர். அவருக்கு அடுத்து மகாலட்சுமியை சொல்லலாம். இந்த இருவரையும் ஒரு சேர வணங்கி நம்மளுடைய செல்வ வளத்தோடு நம்மளுடைய வாழ்க்கையை பல மடங்கு உயர்த்தி கொள்ள செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு ஆன்மீக தாள்களாக வந்து கொடுக்க போகிறேன். இந்த ஆன்மீக தாள்களை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிஞ்சு பயன்பெறுங்க. இந்த ஆன்மீக தாள்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தாள்களாக இருக்கும். செல்வம் பெருக நாளைய இந்த வெள்ளிக்கிழமை ஆடியுடைய கடைசி சுக்கிர வசிய செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வாங்க பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த வழிபாட்டை ஆடி வெள்ளிக்கிழமை அன்று துவங்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமை நாளை நாள் காலை எட்டிலிருந்து ஒன்பதுக்குள்ளே செய்யணும். அப்படி இல்லைன்னா மாலை ஏழுலேருந்து எட்டு, இந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் பயன்படுத்தி இந்த வழிபாட்டை செய்யுங்க. இது மகாலட்சுமி தாயாருடைய ஆலயத்தில் தான் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. ஆலயத்தில் செய்தாலும் சரி, வீட்டில் செய்தாலும் சரி, இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. மகாலட்சுமி தாயாருடைய ஆலயமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதனால் ஆலயத்தில் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. மகாலட்சுமி தாயாருடைய ஆலயத்திற்கு கொஞ்சம் கல்கண்டு, வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், ஊதுபத்தி, மல்லிகைப்பூ, இத்தோடு ஐந்து ரூபாய் நாணயம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த நாணயத்தை மட்டும் வீட்டில் இருந்து கொண்டு செல்லும் முன்பு நன்றாக சுத்தம் செய்த பிறகு ஆலயத்துக்கு எடுத்து செல்லுங்க. காயினை எப்படி சுத்தம் செய்கிறதுனா காயினை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் எடுத்துட்டு மகாலட்சுமி ஆலயத்துக்கு வந்து செல்லுங்க. இப்போது ஆலயத்தில் தாயாருக்கு மல்லிகை மலரை கொண்டு போய் சூட்டி விட்டுருங்க. கற்கண்ட நெய்வேத்தியமாக படைங்க. வெத்தலைப்பாக்கு, பூ, பழம் போன்றவற்றை வைத்து ஊதுபத்தி காத்தி மகாலட்சுமி தாயை வழிபாடு செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு தாயாருடன் அமர்ந்து இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை கையில் வைத்துக்கொண்டு முதல்ல ஓ மகாலட்சுமி தாயே நமக என்ற நாமத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. அதன் பிறகு ஓம் இந்திராணி நமக என்ற நாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. ஃபஸ்ட்டு ஓம் மகாலட்சுமி தாயே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கையில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து சொல்லணும். அதுக்கப்புறம் ஓம் இந்திராணி நமக என்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து சொல்லணும். இதை ரெண்டு மந்திரத்தை நூற்றி எட்டு நூற்றி எட்டு முறை சொல்லி முடித்த பிறகு மறுபடியும் தாயாரிடம் சென்று நீங்கள் கையில் வைத்து வணங்கிய நாணயத்தை அவருடைய பாதத்தில் வைத்து வணங்குங்க. பாதத்தில் வைத்து வணங்கிய பிறகு அதை வீட்டுக்கு கொண்டு வந்து விடுங்க. வீட்டிற்கு வந்ததும் அந்த நாணயத்தை கையில் வைத்து கொண்டு மீண்டும் ஓம் இந்திராணி நமக என்ற இந்த நாமத்தை நூற்றி எட்டு முறை வீட்லேயும் வந்து சொல்லுங்க. பிறகு நாணயத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளை நிற பட்டு துணி எடுத்து அதில் வைத்து பூஜை அறையில் அப்படியே வைத்து விடுங்க. இந்த பூஜை செய்த நாள்ல இருந்து இருபது நாட்கள் தினமும் காலையில் இந்த நாணயத்தை கையில் வைத்து ஓம் இந்திராணி நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். அதன் பிறகு இந்த நாணயத்தை பூஜை அறையில் வைத்து விடணும். இது மாதிரி நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணி இருபது நாள் வந்து செய்யணும். இருபத்தி ஓராவது நாள் ஆவணியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாணயத்தோடு இருபத்தி ஒரு பச்சரிசியும் வைத்து மறுபடியும் இந்திராணி நாமத்தை சொல்லிடுங்க. சொல்லிய பிறகு உங்கள் வீட்டுடைய வடகிழக்கு பகுதியில் நாணயத்தை வந்து புதைத்து விடுங்க. வீட்டில் புதைக்க இடமில்லாதவங்க ஒரு பாட்டில் மணல் நிரப்பி அதில் நாணயத்தில் புதைத்து வைத்து விடுங்க. புதைக்கும் போது நாணயத்தை மட்டும் புதைத்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த அரிசிகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள் பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. ஸோ இந்த நாணயம் இருக்கக்கூடிய இடத்துல பணவரவு அதிகரிக்கும். அதே போல் இந்த நாணயத்தை புதைத்து வைத்திருக்கிறதுனால வீட்டில் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது.
ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து இந்த நாணயத்தை உங்களோடு வைத்து கொண்டால் போதும், காலத்திற்கும் பல பிரச்சனை வரவே வராது. சுக்கிரன், மகாலட்சுமி தாயார், இந்திராணி தாயார் இவர்களுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை செய்து ஒவ்வொருவரும் பயன்பெறணுங்கிறதுனால தான் இந்த பரிகாரத்தை செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து சொன்னேன். இந்த பரிகாரம் கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும், அதே சமயம் ரொம்ப அதிகமான பவரை கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோட பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது முழு மனதோடு செய்யணும். அப்படி செய்தால் தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும், இல்லைனா பரிகாரம் வந்து பலிக்காது. இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது கவன சிதறல் இல்லாமல் இந்த பரிகாரத்தை முழுசாக வந்து ஆன்மீகத்தில் வந்து மனதை கட்டுப்படுத்தி செய்யணும். ஆன்மீகத்தில் மனதை கட்டுப்படுத்துறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் வந்து இந்த ஆடியில் செய்ததுக்கு பின்னாடி அடுத்து வரக்கூடிய ஆடி வரைக்கும் அந்த நாணயம் நான் சொன்ன இடத்துலையே இருக்கட்டும். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய ஆண்டில் நான் திரும்ப ஒரு பரிகாரம் சொல்லும் போது அந்த பரிகாரத்தை வந்து இதே போல் வந்து செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் வேணாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் என யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டில் செல்வ வளம் பெருகணும்னு நினைக்கிறவங்க யார் இந்த பரிகாரம் செய்தாலும் பலிக்கும். இப்போ குழந்தைகளே இருக்கிறாங்கன்னா அவங்க இந்த பரிகாரம் செய்தாலும் பலிக்கும். அவங்கவுங்களோட சக்திக்கேற்ப அவங்கவுங்க செய்யக்கூடிய பரிகாரம் வந்து பலிக்கும். அதே போல் இந்த பரிகாரம் செய்து முடிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். அது வந்து கண்ணுக்கு தெரியாமல் அதை மறைத்து வைத்தாலும் சரி, இல்லை கண்ணுக்கு தெரிஞ்சு வைத்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்ய முடியும். இந்த பரிகாரம் செய்து முடித்துட்டு நாளை நாள் வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதுனால வரலட்சுமி நோன்புக்கு நாளை நாள் வழிபாடு வந்து செய்யுங்க. அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அம்மனுக்கு நீங்கள் விளக்கு போடாமல் இருந்தால் அம்மன் கோவிலில் விளக்கு வந்து போடுங்க. அம்மனுக்கு மாவிளக்குனா ரொம்ப பிடிக்கும், அதனால் மாவிளக்கு வந்து போடுங்க. மாவிளக்கு போட முடியாதவங்க நெய் விளக்காவது போடுங்க. நெய் விளக்கு மாவிளக்கு ரெண்டில் எந்த விளக்கு போட முடியுமோ அந்த விளக்கு போட்டு கண்டிப்பாக தாயாருடைய அருளை வந்து பெற்றுக்குங்க. தாயாருடைய அருள் கிடைத்திருது. இதுதான் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. திரும்ப கிடைக்கும், ஆனால் இந்த மாதிரி ஆடி வெள்ளியில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. அதனால் மிஸ் பண்ணாமல் நான் சொன்னது போல் வழிபாடு வந்து செய்திடுங்க. ஸோ வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மெயினாக செல்வ வளத்தை நிலைக்க செய்யணுன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த தாள்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களை வந்து நீங்கள் நாளை நாள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க.
நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு அவங்களும் இதை ஃபாலோ பண்ணி பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.